மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவரு போட்டுக்கிற Dress எந்த
அதனாலதான் டிப்பு டாப்பா இருக்காரு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
padaiyanda maaveera அப்படின்னு ஒரு படத்தோட போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. va gowthaman இயக்கி நடிச்சிருக்கிற அந்த படத்தோட போஸ்டரை பார்த்து சாதி வெறி சங்கிகள்லாம் சும்மா சில்லறையே சதற விட்டுருந்தாங்க.
இல்ல உங்க முகம் ஒரு கம்பீரமா இருக்குங்க.
இருக்கு இல்ல இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
இருக்கு. முடியாதுல்ல.
இன்னையா அது சாதி வெறி சங்கிலே சில்லறையை சதற விடுறாங்களே, அப்படி என்னதான் பாருங்க அந்த போஸ்டர் முதடி பார்த்தா அப்படி அந்த போஸ்டர்ல ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த போஸ்டர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. எங்கேன்னு தேடி பார்த்த மாதிரி தாங்க தெரியுது. karnan படம் வந்துச்சு இல்லைங்க. karnan படம் வந்த போது இருந்த போஸ்டரோட பேக்ரவுண்ட் அப்படியே தூக்கிட்டு இந்த padaiyanda maaveera போஸ்டர் பின்னாடி போட்டு வச்சிருக்கிறாங்க.
அந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறது.
தாங்கள் புஜபல பராக்கிரமசாலி போலவே தோற்றமளிக்கிறீர்களே.
அது என்ன பண்றது, ஒரு போஸ்டரே சொந்தமா அடிக்க வைக்க கிடையாது. ஆனா டைட்டில் மட்டும் பாருங்க, படையாண்ட மாவீராவான். சரி, அதை கூட மன்னிச்சிடலாங்க. அந்த போஸ்டருக்கு மேல ஒரு வசனம் போட்டிருக்காரு. என்ன வசனம் தெரியுமா? அத்து மீறினால் யுத்தமா. சரி, எதுக்கு இவரு அத்து மீறினால் யுத்தம்லாம் போட்டிருக்காரு, இன்னும் நெடிப்போதான் தெரியுது. அவர் பாத்தீங்கன்னா விசிகா திருமாவளவன் விமர்சிக்கிறாராமா. அது திருமாவளவனோட ஒரு புகழ்பெற்ற ஒரு வசனம் ஒன்று வரும். என்னது? அடங்கமறு, அத்து மீறு, திமிரியலு, திருப்பி அடின்னு. அது எதுக்காக சொல்லப்பட்டது? ஒடுக்கப்பட்டவர்கள் தன் மீது நிகழ்த்தப்படக்கூடிய ஒடுக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்து எழுகணும், எதனால அடங்கியே போவாங்க அப்படிங்கறதுக்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தைங்க அது. அதை நம்மால பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அத்து மீறினால் யுத்தமா. அதாவது ஒரு போஸ்டரே சொந்தமா அடிக்க தெரியல, அதையே karnan எப்படி சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக வந்த karnan படத்தை வந்து காப்பி அடிச்சு போட்டிருக்காப்ல. ஆனா அதுக்கு அத்து மீறினால் யுத்தமா, என்னையா லாஜிக் இது? வாகோதம்னு நெட்டிசன்களை பிடிச்சி நம்ம வாகோதம் பிடிச்சி ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதாங்க இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்.
கங்கி மங்கி அடங்கோ.
karnan படத்தோட போஸ்டரை காப்பி அடிச்சு படையாண்ட மாவீரான்னு va gowthaman சில கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்க அந்த போஸ்டரை பார்த்து சில பேரு எங்க உண்மையான படையாண்ட மாவீரர் யார் தெரியலையா, எங்க பாமக நிறுவனர் ramadoss தான்னு சில பேர் அந்த கட்சிக்காரங்க பயிர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல தாங்க நேத்து பாமகவுடைய பொதுக்குழு கூட நடந்திருக்குது. எதுக்கு நினைக்கிறீங்க? எல்லாம் கூட்டணி தொடர்பாதான். அந்த மீட்டிங் முடிச்ச பின்னாடி நம்ம அன்புமணி பாமக தலைவர் இருக்கா தெரியுமா, அவர் ரொம்ப வருத்தமா இருக்காமா. முடிஞ்சோடனே சொல்றாரு என்னன்னா, அதாவது தமிழ்நாடு அரசியல எவ்வளவோ வேலை செஞ்சிருக்காருங்க, சேவை சாதனையெல்லாம் பண்ணியிருக்காரு ramadoss. அவருக்கு போய் இந்த பாரத ரத்னா விருதுலாம் நடத்தி கொடுத்துருக்கணுங்க, இன்னும் கொடுக்காம இருக்குன்னு நினைச்சு ரொம்ப வருத்தம் சொல்லி அவர் பட்டு வருத்தப்படாம கட்சிகளும் சேர்ந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அது மட்டும் இல்லாம பாருங்க, திமுகங்கிற கட்சி ஆரம்பிச்சு பதினெட்டு வருஷத்துலயே ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அதிமுகங்கிற கட்சி ஆரம்பிச்சு அஞ்சு வருஷத்துல ஆட்சி பிடிச்சிட்டாங்க. நம்மளும் தானங்க இருக்கோம், முப்பத்தி நாலு வருஷம் ஆட்சி மாதிரி கட்சி ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் நம்மளால ஆட்சியை பிடிக்கவே முடியலையே, இந்த நிலை எப்பங்க மாறும் அப்படின்னு அவரு குமுறாரு. அந்த மாதிரி எப்பனாலும் தான் கூட்டணி வச்சுக்கிட்டே இருப்போம் நம்ம, எப்பதான் நம்ம தனியா ஆட்சியெல்லாம் பிடிப்போம்னு நினைக்கிறாரு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இப்படி பல கூத்துகள் அந்த பொதுக்குழு கூட்டத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில padaiyanda maaveera போஸ்டர் காமெடியும் நம்ம anbumani ramadoss Bharat Ratna காமெடி தாங்க இது பயங்கர ட்ரெண்டா இருந்துச்சு. இது ரெண்டுத்தையும் இன்னைக்கு ஓவர் டேக் பண்ற மாதிரி இன்னைக்கு வேற ஒரு விஷயம் வெளியே வந்திருக்குங்க. நம்ம saattai இருக்காருல்ல, saattai சாட்டையோட வீட்டுல இப்ப என்னையே ரெய்டு போயிருக்காமா. இங்க என்னையே ரெய்டு போறதுல ஒரு ஒருத்தர் இல்லையங்க அப்படின்னு சோசியல் மீடியால அதை வச்சு பயங்கரமா கலாச்சிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் எங்க ஒரு சொத்துக்கு சேர்த்திருக்காருன்னா இன்கம் டேக்ஸ் ரெய்டு போகலாம், இல்ல இடி ரெய்டு போகலாம், என்னையவே ரெய்டு வர அளவுக்கு ஐயா saattai இருக்காரு. ஒருவேளை இது வந்து சாட்டைக்கு சீமானுக்கு நடந்தக்கூடிய உள்கட்சி இல்ல seeman ஏதாவது போட்டு கொடுத்துட்டாரா அப்படின்னு ஒரு பக்கம் நெட்டிசன்கள் கலாய்க்க, இன்னொரு பக்கம் ஒருவேளை சாட்டையை வந்து ஃபேமஸ் ஆக்குறாங்க போல இருக்கு, ஒண்ணுமில்லா சாட்டையை தமிழ்நாட்டின் அரசியல் முகமா ஆக்குறக்கா இந்த ஐடி ரைடா அப்படின்னு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தம் அந்த சாட்டையோட இந்த NIA ரெய்டுல என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன போயிருக்குது, பாஜகக்கு என்னென்ன சம்பந்தங்கிறலாம் பொறுத்து இருந்து பார்த்தாதாங்க அந்த காமெடிகள் வரங்கெல்லாம் முழுசா தெரிய வரும்.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.